விருதுநகரில் குடிநீர் வழங்க கோரி கிராம மக்கள் காலி குடங்களுடன் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். விருதுநகர் ஊராட்சி ஒன்றியம் தாதம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன தாதம்பட்டி கிராமத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இக்கிராம மக்களுக்கு ஊராட்சி நிர்வாகம் மூலமாக குடிநீர் வழங்கப்பட்டு வந்த நிலையில் குமரி நெல்லை தேசிய நெடுஞ்சாலை விரிவாக்கப் பணி மற்றும் சூலக்கரை தாதம்பட்டி சாலையில் பாலம் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பணிகளால் இக்கிராமத்திற்கு செல்லக்கூடிய குடிநீர் குழாய்கள் உடைந்து சேதமடைந்தால் குடிநீர் விநியோகம் தடைப்பட்டு இருபது நாட்களுக்கு மேலாக குடிநீர் வழங்கப்படாததால் கிராம மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கிராமத்திற்கு குடிநீர் வழங்க அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இக்கிராம பொதுமக்கள், பெண்கள் காலி குடங்களுடன் ஊராட்சி நிர்வாகம் உடனடியாக குடிநீர் வழங்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் ஊராட்சி நிர்வாகத்திற்கு எதிராக கண்டன முழக்கங்களையும் கோஷங்களையும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் விருதுநகர் மாவட்ட ஆட்சியரிடம் குடிநீர் வழங்க கோரி கோரிக்கை மனு அளித்தனர்.
அரசு விருதுநகர் மாவட்டத்தில் தண்ணி இல்ல பஞ்சத்தை உருவாக்கிய தமிழக அரசு, சின்ன தாதம்பட்டிக்கு உடனடியாக தண்ணியை கொடுக்க சொல்லி கொடுக்க சொல்லி தமிழக அரசு, தமிழக அரசு, விருதுநகர் மாவட்ட ஆட்சியரே, ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஊராகிய சின்ன தாளம்பட்டியிலே குடிக்க கூட தண்ணி இல்ல, குடிக்க கூட தண்ணி இல்ல.
தாதவெட்டி கிராமத்திற்கு குடிநீரை வழங்கிடு. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. இருபது நாட்களாக தண்ணி இல்ல, தண்ணி இல்ல. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. மாவட்ட நிர்வாகத்திற்கு வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. வழங்கிடு, வழங்கிடு. குடிநீரை வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு.